ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே டே ஒன் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி டே டூவோட வீடியோ இன்றைக்கி போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து எயிட் ஓ கிளாக்லாம் நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து காஃபியும் வடையும் வச்சு கொடுத்துட்டு அப்புறம் வந்து மார்னிங் வந்து ஆப்பமும் தேங்காய் பாலும் வச்சுருந்தாங்க. அதுவும் சாப்பிட்டுட்டு எட்டு மணிக்கெலாம் வெளியே கிளம்பிட்டோம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னு ஃபைவ் ஓ கிளாக்கே முடிச்சாச்சு. முந்தின நாள் நைட்டே பார்த்திங்கன்னா தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருள் எல்லாமே நாங்கள் வந்து முந்தின நாள் நைட்டே வாங்கி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கடைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே கோயிலுக்கு போயிடலாம். எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து உடன்குடி பக்கம் பரமக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்குது. நாங்கள் இப்போ திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் திசையன்விளையிலேருந்து தான் கிளம்பியிருக்கோம் உடன்குடிக்கு. பஸ்ஸில் போனோம் அப்படின்னா கரெக்டாக ஒன் ஹவர் ஆகும். நாங்கள் வந்து காரில் போயிட்டுருக்கோம். அதனால் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ரொம்ப ஈஸியாக போயிடலாம். இதில் வந்து டிராஃபிக் எதுவுமே இருக்காது. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஜில்லுன்னு காலையில் டைமில் போகும்போது வந்து அனல் எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரோட்டுக்கு ரெண்டு சைட்லேயும் தோட்டங்கள் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கிராமங்கள், சின்ன சின்ன வில்லேஜஸ் வந்து நிறைய போகிற வழியிலேயே நிறைய இருக்கும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து உடன்குடிக்கு தான் போகிறோம். உடன்குடியில் வந்து பரமங்குறிச்சி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். உடன்குடியிலேருந்து திருச்செந்தூருக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி தான். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே ரொம்ப ஈஸியாக போயிடலாம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா உடன்குடியிலேருந்து திருச்செந்தூரும் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே போயிடலாம். உடன்குடியிலேருந்து குலசேகரப்பட்டினம் இருக்குது, அங்கேயும் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம். நாங்கள் இன்றைக்கி வந்து திருச்செந்தூருக்கு போகலை. சம்மர் டைமில் வந்து திருச்செந்தூரில் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி திருச்செந்தூருக்கு போகலை. இப்போ வந்து உடன்குடியில் இருக்க பரமங்குறிச்சிக்கு நாங்கள் வந்தாச்சு. பரமங்குறிச்சியில் வந்து எங்கள் சாஸ்தா கோயில் இருக்குது, அதாவது குலதெய்வம் கோயில் இருக்குது, அங்கேயே வந்தாச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் அப்படிலாம் இருக்காது, கொஞ்சம் உள்ளே தள்ளி வரணும். கொஞ்சம் பக்கத்தில் நிறைய தோட்டங்கள்லாம் இருக்கும். தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு சென்டரில் தான் இந்த கோயில் வந்து இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வர்றதுனால நல்லா எடுத்து கட்டியிருக்காங்க. பங்குனி உத்திரத்துக்கு அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் நிறைய கூட்டம் வரும். நிறைய ஊர்லேருந்து ஆட்கள் வந்து அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு பூஜைலாம் செஞ்சுட்டு போவாங்க. நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டு போவாங்க. நியாயப்படிக்கு பார்த்தா பங்குனி உத்திரத்து அன்னைக்கு நான் வந்திருக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் இருந்ததுனால நான் வந்து சென்னையிலேருந்து இங்கே வர முடியல. அதனால சம்மர் ஹாலிடே விடும்போது பிள்ளைங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்துடுவேன். ஊருக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாரம் இருந்துச்சு. பொறுமையாக இருந்து கோயிலுக்கு எல்லா பக்கமும் போயிட்டு அப்புறம் தான் நாங்கள் ஊருக்கு சென்னைக்கு போவோம். அம்மா வந்து பொங்கல் விடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓலை எதுவுமே நாங்கள் கையில் கொண்டு வரல. தோட்டத்துக்கு சென்டரில் தான் கோயில் இருக்குது. அதனால் வந்து தென்னை ஓலைலாம் நிறைய காஞ்சி போய் இருந்துச்சு. அதை வச்சு நாங்கள் வந்து பொங்கல் விட்டுக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கி வந்து வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ரொம்ப ஜாலியாக போச்சு.
பொங்கல் விடுறதுக்கு கல், சின்ன சின்ன அடுப்பு எல்லாமே அங்கே இருக்குது. அதனால் வந்து நம்ம எதுவுமே வெளியே வீட்டிலேருந்து கொண்டு வரணும் அப்படிலாம் தேவையில்லை. நாங்கள் வந்து வேப்ப மரத்துக்கு கீழே இருந்து நாங்கள் வந்து பொங்கல் விட்டுட்ருக்கோம். வேப்ப மரம் நிழலில் வச்சு தான் நாங்கள் பொங்கல் விட்டுட்ருக்கோம். அதனால் வெயில் பெருசாக தெரியல, காற்றும் நல்லா இருந்துச்சு. அதனால் வந்து வெயில் ஜாஸ்தியாக இருந்தாலும் காற்றோட்டமாக இருந்துச்சு. ஏன்னா சுற்றி வந்து நமக்கு தென்னந்தோப்பு இருக்கிறதுனால அப்படி ஒன்றும் வெயில் ஜாஸ்தியாக தெரியல. அந்த காற்றோட்டமாக இருந்ததுனால ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. வெயில் அடித்தாலும் வெயில் அடித்த ஒரு ஃபீலிங்கே இல்லை. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அம்மாவும் பொங்கல் விட்டுட்டு இருந்தாங்க. நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் வந்து அங்கங்கே குப்பையாக இருந்துச்சு. அதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வாசலில் மட்டும் கொஞ்சம் லேசாக தண்ணியை தெளிச்சிட்டு நீட்டாக வச்சுட்டேன். சில பேர் பார்த்தீங்கன்னா பிரசாதம் பாயசம் எல்லாமே குடிச்சிட்டு யூஸ் அண்ட் த்ரோ கப்பை அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. நான் போய் பார்க்குறேன், யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வந்து சாமியோட சிலைக்கு நேராக அந்த சைடில் வந்து குடிச்சிட்டு அப்படியே வச்சு காஞ்சி போயிருக்கு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு. பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு தப்பை செய்யாதீங்க. நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் வந்து பிரசாதம் சாப்பிட்டீங்கன்னா தயவு செஞ்சு அதை வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இல்லைன்னா டஸ்ட்பின் இருந்தால் டஸ்ட்பினில் போட்டுருங்க. சாமி சிலைக்கு நேராக அந்த மாதிரி வைக்க வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எந்த கோயிலுக்கு போனாலுமே நீங்கள் வந்து சில பேரை தான் சொல்கிறேன், நிறைய பேர் கரெக்டாக தான் இருப்பாங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு போயிடுறாங்க. நான் அவங்களுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். நம்ம வந்து சாமிகிட்ட வந்து நமக்குள்ள குறைய சொல்லி அதை வந்து சரி செய்கிறதுக்கு தான் நம்ம வந்து கோயிலுக்கே வரோம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன தப்பு செய்கிறதுனால இதுவுமே ஒரு இன்னொரு ஒரு குறையாயிரும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிரசாதம் சாப்பிட்டிங்கன்னா அந்த பிரசாதம் சாப்பிட்ட அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்போ பிளேட்டோ எதாக இருந்தாலும் சரி தான், அதை எடுத்து ஒரு ஓரமாக டஸ்ட்பினில் போட்டுருங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சில பேர் தான் அப்படி பண்ணுவாங்க, எல்லோரும் அப்படி பண்ண மாட்டாங்க. பொங்கல் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் கேஜிக்கு தான் செஞ்சிட்ருக்கோம். அதாவது அரை கிலோ அளவுக்கு அரிசி, பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம். முக்கால் கிலோ அளவுக்கு வெல்லம், அப்புறம் ஒரு நூறு கிராம் நெய், அப்புறம் கொஞ்சமாக நட்ஸ், அவ்வளோதான். இப்போ எல்லாமே போட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. வெல்லம் மட்டும் கொஞ்சமாக கரையணும். நாங்கள் வந்து அச்சு வெல்லம் தான், இந்த ஊரில் வந்து மண்டை வெல்லம் அதிகமாக எல்லாருமே சேர்க்க மாட்டாங்க, அச்சு வெல்லம் தான் சேர்ப்பாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அச்சு வெல்லம் தான் இதில் போட்டிருக்கு. ஃபைனலாக வந்து இதில் கொஞ்சமாக நெய், நல்லா பசு நெய், சுத்தமான பசு நெய் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதையும் இதோடய ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏலக்காவும் பொடி பண்ணி இதோடய ஆட் பண்ணிட்டாங்க அம்மா. இப்போ வந்து பொங்கலும் செஞ்சு முடிச்சாச்சு. அடுப்பில் வந்து தீ ரொம்ப கம்மி பண்ணியாச்சு. ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கம்மி பண்ணிட்டாங்க. கோயிலில் வந்து நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு நேராக வந்து நாங்கள் குலசேகரப்பட்டினம் வந்துட்டோம். குலசேகரப்பட்டினத்தில் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு தேங்காய் பழம் சாத்திட்டு எலுமிச்சை பழம் மாலையும் வந்து சாமிக்கு வாங்கி போட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு, ஓ சாரி வீட்டுக்கு இல்லை ஓவரிக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். அப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு பார்த்திங்கன்னா ஊரில் கோயில் வந்து நட சாத்தியிருப்பாங்க, நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. சரி பார்த்திங்கன்னா அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கே திசைவிளைக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். சரி போகிற வழியில் வந்து manal madha koilுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். அது வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ நாள் நான் திருநெல்வேலியில் நான் திசையன்விளையில் தான் இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா manal madha koilுக்கு வந்து போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். இதை வந்து அதிசய மணல் மாதான்னு சொல்லுவாங்க.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் சொக்கன் குடியிருப்பு அப்படின்னு கிராமத்தில் இருக்குது. அந்த காலத்தில் இந்த ஊரில் மன்னன் வந்து ஆண்டு வந்திருக்காங்க. அப்போது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மன்னன் வந்து தப்பான ஒரு நீதி கூறினதுனால அந்த பெண்ணோட சாபத்தினால இந்த கோயில் ஃபுல்லாகவே மணல் புயலால் வந்து மூழ்கிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பெண்ணுடைய சாபத்தினால பல ஆண்டு காலமாக அந்த புயல் மண் புயலால் மூடப்பட்டிருந்த அந்த கோயில் வந்து பல நூற்றாண்டு காலமாக மண்ணுக்குள்ளேயே தான் இருந்திருக்கு. பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு பையன் வந்து அந்த வழியாக ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காலில் ஏதோ தட்டுப்படுது. காலில் தட்டுப்படும் போது அந்த இடத்துல வந்து லேசாக தோண்டி பார்த்துருக்கான். தோண்டி பார்க்கும்போது சிலுவை தெரியுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பையன் வந்து இந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்கிறான். அப்போ ஊர் பெரியவங்க மக்கள் எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வந்து தோண்டி பார்க்கும்போது உள்ளே வந்து மணல்னால மூடப்பட்ட கோயில் இருக்குது, அதாவது இயேசு கோயில், அந்தோணியார் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்த பிறகு ரொம்ப அதிசயமாக ஆச்சரியமாக பார்த்து பரபரப்பாக பேசுகிறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை இன்றைக்கி வரைக்கும் நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் எல்லாருமே அதிசய manal madha koil அப்படி தான் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடம் இருக்கிறதே தெரியாது. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக இந்த வந்து இந்த கோயிலை வந்து வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கோயில் வந்து எப்போ உருவாச்சு, எந்த நூற்றாண்டில் உருவாச்சு, இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து கோயிலே வந்து எழுதி போட்டிருக்காங்க. இதை வந்து நல்லா படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த ஸ்டோரி புரியும். எனக்கு வந்து இங்கே யார்கிட்டையும் விசாரிக்கணும் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் வந்து அவ்வளோவா யாரும் இல்லை. அதனால் வந்து நாங்கள் போன டைமில் வந்து மதிய டைமில் வந்து யாரும் அவ்வளோ இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் ரொம்ப விசாரிக்க முடியல. நான் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை படித்து தான் அந்த சின்ன ஸ்டோரியை உங்கள்கிட்ட சொன்னேன். ஸோ பார்த்திங்கன்னா அந்த கோயில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே வேறு யாருமே இல்லை, நாங்கள் தான் இருந்தோம். அதாவது எங்கள் ஃபேமிலி மட்டும் தான் உள்ளே இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியை பார்த்து நல்லா கும்பிட்டுட்டு நாங்கள் சாமிக்கு காணிக்கையும் போட்டுட்டு வந்துட்டோம். மண்ணிலேருந்து தோண்டி எடுத்த கோயிலை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. டைல்ஸ்லாம் ஒட்டி நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. கோயில் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா சாமியும் நல்லா கும்பிட்டுட்டு இங்கே பார்த்திங்கன்னா இயேசுநாதர் வந்து மாதா அவங்க அம்மா வந்து கையில் தூக்கி வச்சுருக்கிற மாதிரி ஒரு சின்ன சாமி சிலை இருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எப்போவாவது நீங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோ இல்லை தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோ வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த கோயிலுக்கு நீங்கள் வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த கோயில், இந்த வில்லேஜ் வந்து நிறைய பேருக்கு இந்த வில்லேஜில் வந்து, அதாவது சொக்கன் குடியிருப்பு வில்லேஜில் வந்து இந்த கோயில் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் வந்து எப்போவாவது சவுத் சைட் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு ஃபேமிலி தான் உள்ளே இருக்கலாம். ரெண்டு ஃபேமிலி இல்லைன்ற மூணு ஃபேமிலிலாம் உள்ளே வந்து பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா சின்ன அதுக்கேற்ற மாதிரி சின்ன கேப் தான் இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே வந்து ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் இந்த மாதிரி கேப் கொடுத்துருந்தாங்க. ஒரு சின்ன கேப்குள்ளே இந்த மாதிரி ஏறி வந்தோம் அப்படின்னா ஸ்டெப்ஸ் மாதிரியும் கொடுக்கல. சின்ன அந்த சின்ன கேப்பில் ஏறி வந்தோம் அப்படின்னா அதில் ஒரு சிலுவை இருக்குது பார்த்துக்கோங்களேன். அது மரத்தினால ஆன சிலுவை இருக்குது. இந்த சிலுவையை வந்து பராமரிச்சுட்டு வராங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த ஒரு நான் ஒரு கதை சொன்னேன்ல, அந்த ஸ்டோரியோட அந்த சின்ன பையன் காலில் தட்டுப்பட்ட சிலுவை தான் இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்தாச்சு, ரொம்ப அதிசயமாக நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் நல்லா பராமரிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இப்போ காமிச்ச அந்த மரத்தினால ஆன சிலுவையை வச்சு தான் இந்த கோயிலே ஃபுல்லாக தோண்டி எடுத்திருக்காங்க. அந்த சிலுவையை வந்து அவ்வளோ அழகாக பராமரித்து வச்சுருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் வந்து மெழுகுவர்த்தி எதுவும் ஏற்றக்கூடாது அப்படின்னு எழுதியும் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு சைடு ரைட் சைடு வழியாக மேலே வரணும், லெஃப்ட் சைடு வழியாக கீழே இறங்குறதுக்கு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் இல்லை, இது வந்து கொஞ்சம் வலுவலுன்னு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து இறங்கி போகணும். இது வந்து அந்த காலத்துலேயே கொடுத்தது தான் இவங்க வந்து பராமரித்து வச்சுருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக ரொம்ப டீட்டெயில்டாக எனக்கு தெரியலை. ஸோ பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நானும் இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து வந்ததில்லை. இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துட்ருக்கேன். அதனால் எனக்கு பெருசாக டீட்டெயில் தெரில. நான் வந்து போர்டில் எழுதி போட்டிருந்த சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் தான் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கோயில் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், டே டூ வீடியோ வந்து இன்னையோடய முடியுது. நான் டே த்ரீ வீடியோ வந்து கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.